அதாவது ஒரு ஹீரோவை பார்த்து நிறைய ரசிகர்கள் தாங்களும் சினிமாவில் ஹீரோவாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வருவாங்க. ஆனால் ஒரே ஒரு ஹீரோவை பார்த்து தான் தாங்களும் இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் சினிமாவுக்கு வந்து படையெடுத்திருக்காங்க. அப்படி நிறைய பேர் இயக்குனராகவும் ஆகியிருக்காங்க. அந்த நடிகர் வேற யாரும் இல்லை, நம்ம உலகநாயகன் Kamalhaasan தான். ஏன்னா Kamalhaasan ஐ பார்த்து நிறைய பேர் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்ததை விட அவர் படங்களை பார்த்து இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோட சென்னைக்கு வந்து சினிமாவில் ஜெயிச்சவங்க நிறைய பேர். இன்னும் சொல்ல போனால் நம்ம மிஸ்கின் ஆகட்டும், செல்வராம் ஆகட்டும், கௌதம் வாசுதேவன் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், தமிழில் இப்படி ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டே போகலாம், நம்ம லோகேஷ் கனகராஜ் வரைக்கும். ஆனால் தமிழில் மட்டும் கிடையாது, தெலுங்கு சினிமாலையும் மலையாள சினிமாலையும் நிறைய இயக்குநர்கள் கமலை பார்த்து கமலுக்கு ரசிகராக இருந்து அவரோட படங்களால் இன்ஸ்பயர் ஆகி தான் சினிமாவில் வந்து டைரக்டர் ஆகி ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பல கட்டத்தில் பல இயக்குநர்கள் தங்களோட அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. இப்போது இந்த வரிசையில் ஒரு மிக முக்கியமான ஒரு படத்தை கொடுத்த, வெற்றி படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, இப்போ மலையாள சினிமாவையே தெறிக்க விட்டுட்டு இருக்க manjummel boys படத்தோட இயக்குனர் சிதம்பரம் தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து உலகநாயகன் Kamalhaasan சாரோட மிகப்பெரிய ரசிகன், அவருடைய விருமாண்டி படம் தான் நான் வந்து டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து இந்த மஞ்சுமேல் பாய்ஸை வந்து எப்படி அந்த guna குகையில் போய் எடுத்தீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இப்போ எல்இடி லைட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட டெக்னாலஜி விஷயங்கள் வந்துருச்சு. டெக்னிக்கலாகவும் நாங்கள் வந்து அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவோம். இன்னும் சொல்லப்போனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது முன்ன பின்ன லைட்டிங் சரியில்லை, மற்ற ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அதே குகையில் guna படத்தை கிட்டத்தட்ட முழு படமும் கமல் அவர்கள் எடுத்திருப்பார். குறிப்பாக ஒரு சாங்கு வேற. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த ஒரு நவீன உபகரணங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ இருக்கிற ஜென்ரேட்டர் இதெல்லாம் வச்சு தான் லைட்டிங்காக பண்ணியிருப்பாங்க. அது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எங்களுக்கு புரியாமல் இருக்குது. ஸோ அதுதான் மிகப்பெரிய சாதனை. இப்போ நாங்கள் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நம்ம சிதம்பரம் அவர்கள் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் manjummel boys படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது? guna படத்துக்கும் அந்த படத்துக்குமான அந்த கனெக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.